வணக்கம். ஜோதிட முரசு ரத்னசாஸ்திர ஜோதிடர் Mithunam Selvam பேசுகிறேன். திருமண பொருத்தம் பற்றிய சில விளக்கங்களை உங்களுக்கு சொல்லலாம் என்றிருக்கிறேன். பொதுவாக ஜாதகம் பார்ப்பவர்கள் ஜோதிடரிடம் போய் எத்தனை பொருத்தம் இருக்கிறது என்று கேட்பார்கள். ஜாதகத்தை கொடுத்துவிட்டு 7ஆ 8ஆ 9ஆ என்று கேட்பார்கள். இந்த நட்சத்திரமா அந்த ராசியா என்று கேட்பார்கள். ஏதோ அதிகமான பொருத்தங்கள் இருந்தால் வளமான வாழ்க்கை ஏற்படும் என்பது அவர்களது எண்ணமாக இருக்கிறது. இந்த அபிப்பிராயம் ஏற்படுவதற்கு சமூக சூழ்நிலைகள், சிந்தனைகள், அதை பரப்பிய சிலரின் ஒரு விஷயமும் காரணமாகும். சில ஜோதிடர்கள் குழப்பம் ஏற்படுத்துவதும் ஒரு காரணமாகும். நட்சத்திர பொருத்தம், ஜாதக பொருத்தம் பற்றி பார்க்கும் பொழுது நட்சத்திர பொருத்தம் ஒரு பொதுவான அமைப்பாகும். ஜாதக பொருத்தம் தீர்க்கமானவை, சிறப்பானவை, உண்மையை எடுத்துரைப்பவை. வீடு, மனை, குழந்தை பாக்கியம், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் ஜாதகப்படிதான் அமையும். இதில் நட்சத்திரம் பயனற்று போய்விடும். ஜாதக பொருத்தம் என்பது ஒரு கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் போன்றது. ஆகையால் ஜாதக பொருத்தம் உள்ளதா, இருவருக்கும் நல்ல அம்சங்கள் இருக்கிறதா, யோகமான திசைகள் இருக்கிறதா, வருகின்றதா என்றது கேட்பதே சாலச் சிறந்தது. குருபலம். குருபலம் என்பது ஒரு வருடத்தை விட்டு ஒரு வருடம் குருபலம் மாறிக்கொண்டே இருக்கும். குருபலம் 2, 5, 7, 9 போன்ற இடங்களில் குரு வரும்பொழுது குருபலம் என்று சொல்கிறார்கள். இதிலே ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ யாராவது ஒருவருக்கு குருபலம் இருந்தால் சரி என்ற ஒரு கருத்தும் உள்ளது. ஆனால் ஜாதகத்திலே குருபலம் இருப்பதால் மட்டும் திருமணம் அமையாது. ஜாதக அமைப்பில் லக்னாதிபதி, 2ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி மற்றும் பல ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கின்ற தசாபுக்திகள் வரும்பொழுது திருமண பாக்கியம் கை கூடி வரும். ஆகையால் குருபலம் வந்துவிட்டதா என்று கேட்காமல் திருமணத்திற்கான நேரம், யோகம், திசைகள் வந்துவிட்டதா என்று கேட்பதுதான் உத்தமம். தோஷ விவரங்களை பற்றி பார்க்கும் பொழுது செவ்வாய் தோஷம் முக்கியமாக எல்லோரும் ஒரு அறிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. செவ்வாய் தோஷம் 2, 4, 7, 8 செவ்வாய் இருந்தால் தோஷம், அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. அதே போன்ற சமதோஷம் உள்ள ஜாதகங்களை சேர்ப்பதன் மூலம் அதற்கு உரிய பரிகாரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஜாதகத்திலே லக்னத்திலே ராகு கேது இருந்தால் ராகு கேது உள்ள ஜாதகத்தை மட்டும்தான் சேர்க்க வேண்டும்.
இரண்டாம் வீட்டில் ராகு கேது இருந்தால் இரண்டாம் வீட்டில் ராகு கேது உள்ள ஜாதகத்தை தான் சேர்க்க வேண்டும். அதே போன்று 2, 7, 8இல் சூரியன் இருந்தால் 2, 7, 8இல் ஏதாவது ஒரு இடத்தில் சூரியன் இருப்பது நன்மை தரும். ஆகையால் நீங்கள் செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை முற்றிலும் செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்துடன் சேர்க்கக்கூடாது. ஏனென்றால் செவ்வாய் தோஷம் என்பது ஒரு ஜாதகத்திலே முழுமையாக இருக்காது. செவ்வாய் தோஷத்திற்கு நிவர்த்தி ஏற்பட்டிருக்கும். ஆகையால் செவ்வாய் தோஷத்துடன் உள்ள ஜாதகத்தை செவ்வாய் தோஷத்துடன் உள்ள ஜாதகத்துடன் சேர்ப்பதுதான் சிறந்தது. ஆகையால் நட்சத்திர பொருத்தம் என்பது நம் வாழ்க்கையை தீர்மானிக்காது. அதே நேரத்தில் கட்டங்கள் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கும். கட்டங்கள் சரியில்லை என்றால் நம் திட்டங்கள் வேலை செய்யாது. ஆகையால் ஜாதகத்தை பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யவும். சந்தேகம் இருந்தால் என்னை அணுகவும். ஜோதிட முரசு Mithunam Selvam.